அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெட்கம் என்பது முழுமையாக நல்லதாயிருக்கும். இது ஈமானில் ஒரு பாகம். அல் புகாரி ஒன்பது, முஸ்லிம் முப்பத்தைந்து. பெண்களுக்கு வெட்கத்தின் முக்கியத்துவம். இஸ்லாமிய பெண்களுக்கு வெட்கம் என்பது ஒரு நகை போன்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெட்கம் இல்லாததால் நீ விரும்பும் அனைத்தையும் செய். அதாவது வெட்கம் இல்லாதவனால் எல்லாம் செய்ய முடியும். இது எச்சரிக்கையாக கூறப்பட்டது. வெட்கம் வாழ்க்கையில் எப்படி? அல்லாவிடம் வெட்கப்படுங்கள். பாவம் செய்வதற்கு முன் யார் பார்க்கிறார்கள் என அல்ல, யார் ரஹமத்துடன் பார்த்துக் கொள்கிறாரோ அவரிடம் வெட்கப்படுங்கள். மனிதர்களிடம் வெட்கப்படுங்கள். தவறு பேசாமல் அடக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உடையிலும் நடப்பிலும் வெட்கம். ஒருவரின் உடை, பார்வை, நடை, பேச்சு எல்லாமே வெட்கத்தை பிரதிபலிக்க வேண்டும். இணையத்தில் கூட வெட்கம், வேஷம் மாற்றி உரையாடுவது, நேர்மையற்ற கருத்துகள் எழுதுவது, இவை வெட்கம் இல்லாத செயல்கள். வெட்கம் இல்லாத சமுதாயத்தின் விளைவுகள். பொது பொழுதுபோக்கு திடல்களில் அருவருப்பான விஷயங்கள் பொதுவாகிற்று. பெண்களின் உடை ஒழுங்கு குறைந்து வருகிறது. குடும்ப மரியாதை, இஸ்லாமிய குணங்கள் மெதுவாக மறைந்து வருகின்றன. சிறுவர்கள் வெட்கம் இல்லாத முறையில் பேச நடக்க தொடங்குகிறார்கள். அன்பார்ந்த சகோதரிகளே, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம் தேவை. இஸ்லாமில் அந்த கவசம்தான் வெட்கம், ஹயா. இது நம்மை தவறிலிருந்து காக்கும். நம் பேச்சுக்கும் பார்வைக்கும் எல்லை அமைக்கும். நம் நடையிலும் நடப்பிலும் நாகரிகத்தை காட்டும். இம்பார்ட்டன்ட்லி, நம்மை அல்லாவிடம் விருப்பமானவராக ஆக்கும். வெட்கம் இருந்தால் நாம் எதையும் செய்வதற்கு முன் எண்ணுவோம். வெட்கம் இல்லையெனில் நாம் எதை செய்தாலும் பின்னால் வருந்துவோம். நாம் எந்த வயதிலும் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், அல்லாஹ் என்னை காண்கிறான் என்ற உணர்வோடு வெட்கத்தையும் அடக்கத்தையும் காப்போம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய உண்மையான முஸ்லிம் அடையாளம். வெட்கம் அது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அல்லாஹ் நமக்கு ஹயா, வெட்கம் கொண்ட வாழ்வை அருள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.